காலை வணக்கம். திருவே தஞ்சம் திருவரங்கனே தஞ்சம் தஞ்சமடைந்தனம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சொல்குடி கோதினாச்சியா ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதுவே நந்த நந்தன சுந்தரி ஹோதாய் நித்தியமாலம் ஜெய்ஹிந்த் ஜெய்ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கு இறைவா போற்றின sri ram vastushastram, Sri Andal vastu co founder, Andal vastu அகாடமியோட founder, international vastu அகாடமியோட founder மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வரக்கலை நிபுணர். இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய விஷயம் வேல் வாஸ்துசாஸ்திரம் அற்புதமான விஷயம். நேற்று ஸ்ரீரங்க அன்னதானத்துக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கப்புறமேல் பார்த்தீங்கன்னா வருகின்ற 30ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா சென்னையிலேருந்து விஜயவாடா போகிறோம். 31ஆம் தேதி அஷ்டமி அன்னைக்கு வந்து விஜயவாடா கனகதுர்க்கை தரிசனம். 31ஆம் தேதி வந்து நிச்சயமாக ராமரோட தரிசனம், அதாவது சீதாராமா டெம்பிள் அஷ்டமி நவமி அன்னைக்கு போகிறோம். ஒரு பெரிய மாற்றம், வர்றவங்க வாங்க, லாஸ்ட் வாய்ப்பு இது. என்னுடைய வீட்டில் உள்ளவங்கள நான் கூட்டிகிட்டு போகிறேன். நிச்சயமாக என் பயணிக்கிறேன், என் குழந்தைகளை நான் கூட்டிகிட்டு போகிறேன். நீங்கள் வர்றவங்க வாங்க, பயன்பெற்றுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 22ஆம் தேதி நாங்கள் வந்து இதுக்கு போகிறோம். நிச்சயமாக வாங்க. அயோத்தியா, அலகாபாத்து, கயா, அப்புறம் பார்த்தீங்கன்னா காசி போகிறோம். நிச்சயமாக வாங்க, பயன்பெறுங்க. இது வரணும்னா கால் பண்ணுங்கள். 7339124224, 7339 124 220. அதாவது இன்டர்நேஷ்னல் vastu அகாடமி மூலம் உங்களுக்கு டிராயிங்லாம் வேணும் சார், உங்கள் vastu அகாடமி படி டிராயிங் வேணும் சார்னா நிச்சயமாக நான் போட்டு தரேன். நான் வந்து பரிகாரம் இல்லாத விஷயம் இன்டர்நேஷ்னல் vastu அகாடமி நிச்சயமாக உங்களுக்கு நல்ல விஷயத்த 100% போட்டு தருவேன். நான் வந்து மிரட்டணும், அடுத்தவங்களை பயமுறுத்தணுங்கிற எண்ணம்லாம் எனக்கு கிடையாது. நான் வந்து பில்டிங் கட்டி அடிபட்டு உதப்பட்டு கட்டடத்தில் மிகப்பெரிய விஷயத்தில் தோத்துட்டு இன்னைக்கு ஜெயிச்சு நிற்கிறேன். கட்டிடக்கலை வல்லுநர். ஒரு பில்டிங்கை மாற்ற முடியுமானா மாற்ற முடியும். என்னால் ஒரு செய்ய முடியாத காரியத்தை எடுத்து செஞ்சு மாற்றணுங்கிற விஷயத்தை நான் செய்வேன். அதனால தான் நான் அந்த இப்போ கட்டிடக்கலை வல்லுநர்னு சொல்கிறேன். உண்மையிலே இதுதான் உண்மை. நம்ம வந்து நமக்கு எதுவுமே தெரியாமல் சும்மா எல்லாத்தையும் தெரிஞ்ச மாதிரி அடிச்சு விடுறது, அப்போ பார்ட்டியை போய் மிரட்டுறது, இந்த விஷயம்லாம் நமக்கு பிடிக்காது. நம்மளை கூப்பிட்றாங்கன்னா அவங்களுக்கு நல்ல நேரம்னு அர்த்தம், அவ்வளோதான். நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் இதுதான் உண்மை. அவங்க பரிகாரம் இல்லாத விஷயத்த நம்ம சொல்ல போகிறோம். இன்றைக்கி வேல் வசத்தில் என்ன சார் சொல்ல போகிறீங்க அப்படின்னா, நான் உண்மையிலே சொல்கிறேன், ஏன் எல்லா இடத்துலையும் சுனாமி வந்துச்சு? ஏன் திருச்செந்தூர் கோவில் மட்டும் சுனாமி வரலை? ஏன் திருச்செந்தூர் முருகரை வந்து உயர்த்தி பேசுகிறாங்க? அந்த இடத்துல ஏன் வள்ளி இல்லையா, தெய்வானை இல்லையா அப்படிங்கிற இதுதான் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம். ஒரு திருச்செந்தூரில் ஒரு கோபுரம் எங்கே இருக்குது? அப்போ பரிகாரங்கள் பின்னாடி போகாமல் நிச்சயமாக கோவில்களை நோக்கி போகிறது பெரிய விஷயம். இப்போ திருச்செந்தூரில் கோபுர கோவில் எங்கே இருக்குது? அது வாசல் வழியா யாராவது போறீங்களா? யோசனை பண்ணி பாருங்க, யாருமே போகிறதில்ல. ஏன் அங்கே சுனாமி வந்துச்சு? அங்கே மட்டும் கடல் ஏன் உள்வாங்கிக்கிச்சு? நம்ம முன்னோர்கள் வந்து நிறைய விஷயங்களை, அற்புதமான விஷயங்களை ஒளிச்சு வச்சான், ஒளிச்சு வச்சிருக்காங்க.
திருச்செந்தூர் கோவில சுனாமி தாக்கம் இல்லை. சோழ நாட்டில் பொய்கை நல்லூர் என்ற ஊர்ல பக்கத்துல ஊர்களில் சுனாமி தாக்க அங்கு மட்டுமல்ல, கடலுக்கு வெளியில் வந்து அங்கிருந்து பெரிய மணல் மேடுகள் சுனாமி அலைகளை தடுக்கப்பட்டது. நல்லா கேட்டுங்க. சோழ நாட்டில் பொய்கை நல்லூர் என்ற ஊரில் பக்கத்து ஊர்களில் சுனாமி தாக்க அங்கு மட்டும் அலை கடலுக்கு வெளியே வந்து இருந்துச்சு. ஏன்னா பெரிய பெரிய மணல் திட்டுக்கள் என்ன, அதனால் திருச்செந்தூர் சுனாமி நேரத்தில் கடல் உள்வாங்கி திரும்பி வரவே இல்லை, அலை வெளியே வரவே இல்லை. ஏன்னா பக்கத்தில் ஆந்தாளை என்ற ஊருக்குள்ளே வந்தது, ஆனால் நம்ம திருச்செந்தூருக்கு வரல. அருகில் வீரபாண்டிய பட்டினத்தில் சுனாமி கடல் அலைகள் ஊருக்குள்ளே வந்தது, ஆனால் திருச்செந்தூர் உள் கடல் வாங்கி நீண்ட நேரம் வெளியே வரவில்லை. அப்படியானால் கோவிலை சுனாமி தாக்காததுக்கு காரணம் என்ன? ஒரு செம்ம விஷயம் இது. நம்ம முன்னோர்கள்லாம் ஜாம்பவான்ங்க. ஏங்க எல்லா கோவில்லையும் கோபுரத்தை முன்னாடி கட்டினா நம்ம அந்த திருச்செந்தூர்ல மட்டும் ஏன் கோவிலோட மேற்கு பகுதியில் கட்டினா? அதாவது ஒரு வகையில் முருகன் அருள் தான் முதல்ல விஷயம். ஒரு அருள் வந்து முருகன் அருள் தான் எப்படின்னாலும். அக்காலத்தில் மெய்ஞானிகள் இம்மாதிரியான சுனாமி வந்தால் கோயிலை தாக்கக்கூடாது, அதாவது எப்படின்னா கோயிலை வந்து எது வந்தாலும் தாக்கக்கூடாது, தொலைநோக்கு திட்டம் அதை இல்லாத காரணத்தில், இப்போ அதாவது தொலைநோக்கு திட்டமே இல்லாத காலத்தில் ஒரு கடல் அலை உள்ளே வந்துருச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம் அப்படிங்கிறதுக்காக பவளப்பாறைகள் அதிகமாக உள்ள அதற்கு நேர்கோட்டில் கோயிலை கட்டி வைத்தார். பவளைப்பாறைகள் அதிகமாக உள்ள இடத்துல நேர்கோட்டில் கோயிலை கட்டி வச்சாங்க. சுனாமி அலை இந்தோனேசியாவில் இருந்து வருகிறது என்றால் கடலுக்கு அடி வழியாகத்தான் வரும். கடலுக்கு மேல் அந்த ராட்சச அலைகள் தெரியவே தெரியாது. அதனால அலை வந்து என்ன பண்ணும், மேற்பகுதியில் அதே சமயம் கடல் மேல் வரும் கப்பல், படகு போன்றவைகளை சுனாமி அலை தாக்காவே தாக்காது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கடலுக்கு அடியில தான், அதாவது எங்கேயோ கரை பூமி உள்ளதோ அங்குதான் அந்த பனை அளவு, அந்த பனை அளவு உயர அலையை வெளி வந்து தாக்கும். அதனால கடலுக்கு கீழே தான் திருச்செந்தூர் நேர் உள்ள கடலில் அப்பகுதியில் வரும் அலையானது கோவிலுக்கும் நேரே வரும் பொழுது கடல் அலையில் இருக்கும் அந்த பவளப்பாறைகள் தடுக்கப்பட்டு இருபுறமும் பிரிந்து ஆலந்தாவையும் வீரபாண்டியையும் பட்டினத்தையும் தாக்கியது. திருச்செந்தூர் கோயிலை தாக்கல. என்ன மாதிரி டிசைன் பண்ணி அந்த காலத்தில் எப்படி நம்ம முன்னோர்கள் கட்டுனா. அப்ப அந்த காலத்திலேயே மெய்ஞானிகள் கோயிலை எங்கே கட்ட வேண்டும் என தீர்மானித்து முருகனுடைய அருளையும் கருணையும் பவளப்பாறைகள் இருக்கும் இடத்தில் கண்டுபிடித்து பவளப்பாறை நேர்கோட்டில் கரையில், பவளப்பாறைகளோட நேர்கோட்டில் உள்ள கரைகளில் தான் கோயிலை கட்டினாங்க. இது ஒரு பக்கம் கட்டினாலும் முருகன் அருள் நிச்சயமா இருக்கியா? ஏன் முருகன் கோயில் முருகன் கோயில்னு சொல்றோம்? ஏன் முருகன் கோயில் முருகன் கோயில்னு சொல்றோம்? திருச்செந்தூர்ல ஏன் வள்ளி இல்லையா, தெய்வானம் இல்லையா? மேற்கு வந்து உயரமா இருக்கு, கோபுரங்கள் பூட்டப்பட்ட கோபுரம், ஒரே ஒரு நாள் தான் திறப்பாங்க மேற்குல உள்ள கோபுரம். திருச்செந்தூர் கோபுரம் வழியாவா நீங்க போறீங்க? யோசனை பண்ணி பாருங்க. திருச்செந்தூர்ல மேற்குல ஒரு கோபுரம் இருக்கு, ஆனா கிழக்குல கடல் இருக்கு. நல்லா பாத்துங்க. நீங்க நுழையிற வாசலே தெற்கு வாசல் வழியா தான் நுழைவீங்க. உள்ள பள்ளத்துல இறங்கி முருகரை பார்த்துட்டு தன்னுடைய கஷ்டங்களை போக்கிட்டு ஏறும் பொழுது மேட்டில் ஏற போறக்கூடிய அற்புதமான விஷயம், ஒரு மிகப்பெரிய மாற்றம். இதெல்லாம் சயின்ஸை நம்ம முன்னோர்கள் கண்டுபிடிச்சி கோயிலை கட்டியிருக்கான். நம்ம கோவில்களை நோக்கி போகாமல், அதாவது நம்ம வந்து காப்பர் கம்பி, அப்புறம் தகடு, தாயத்து, மந்திரம், தந்திரம், எந்திரன்ட்டு கயிறை கையில் கட்டிக்கிறது, தேங்காய் கட்டிக்கிறது, மாங்காய் கட்டிக்கிறது, அப்புறம் வெத்தலை பாக்கை வந்து பர்சுக்குள்ளே வச்சுக்கிறது, டிகிரியில் திருப்புறதுன்னு நம்ம ஏமாந்துக்கிட்டு நிற்கிறோம். அது இல்லாமல் நம்ம நவரத்தின கல் மோதிரம் போட்டால் வேலை செய்யுமா, இல்லை இது ஏதாவது வாங்கி வச்சா பணம் வருமானா ஒரு மண்ணாங்கட்டியும் வராது. அதாவது ஏன் திருவண்ணாமலையில் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் சொல்கிறாங்க, ஏன் ஸ்ரீரங்கத்தில் ரங்கநாதரை சொல்கிறாங்க? அப்போ ஆண்கள் அங்கே ஜெயிக்கிறாங்கன்னா என்ன விஷயம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். கோவில்கள் தான் ஒரே தீர்வு மக்களுக்கு. அது இல்லாமல் பரிகாரங்கள் பின்னாடி போனீங்கன்னா நிச்சயமாக மாட்டிக்குவீங்க. திருச்செந்தூரில் ஏன் சுனாமி தாக்கலை அப்படிங்கிற அற்புதமான விஷயத்துக்கு நான் சொல்லியிருக்கேன், நிச்சயமாக பயன்பெறுங்க. இன்டர்நேஷ்னல் vastu அகாடமி மூலம் மக்களுக்கு வந்து டிராயிங் போட்டு தருவேன். நீங்கள் நிச்சயமாக கால் பண்ணுங்கள் 7339124224. அதே மாதிரி உங்களுக்கு கட்டிடங்கள் கட்டித்தரணுமா, நிச்சயமாக கட்டிடங்களும் அமைச்சு தருவோம். அது ஸ்ரீநிதி வர்ஷன் கன்ஸ்ட்ரக்ஷன் மூலம் கட்டிடங்கள் கட்டி தருவோம். அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா முடியவே முடியாத பிரச்சனையை முடிச்சு கொடுக்கறது தான் நிச்சயமாக இன்டர்நேஷ்னல் vastu அகாடமியோட மிகப்பெரிய பலமே. நிச்சயமாக கால் பண்ணுங்கள் 7339124224. மனசுல அரிசி ஒன்றா நிச்சயமாக கால் பண்ணுங்கள் 81 22 69 18 27ங்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஒரு பெரிய லெவலில் மாற்றம் கிடைக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையில் இடம் வேணும் அப்படின்னா நிச்சயமாக கால் பண்ணுங்கள். சொக்கர் வாழக்கூடிய சொக்கர் பூமியில் வேணும் சார் எனக்கு இடம் அப்படின்னா நிச்சயமாக சொல்லுங்கள். ஒரு இன்னொரு குறைந்த இடம் தான் இருக்குது. மேற்கும் தெற்கும் உயரமாக இருக்கும் பொழுது நம்ம முருகர் போல, அண்ணாமலையார் போல, ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் போல வாழ்க்கையில் வெற்றி பெறணுமா, மேற்கும் தெற்கும் உயரத்தில் இடத்த வாங்குங்க. உங்கள் வாழ்க்கையில் வாழ்வாங்கு வாழுங்க, செல்வத்தோடு வாழுங்க. அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி மாமா மச்சான் உறவோடு வாழுங்க. எல்லாரும் குழியை பறித்து நோண்டி பள்ளத்தில் போட்டாலும் நம்ம எழுச்சி நிற்போங்கிற, அதாவது நம்ம கூலியில் செஞ்சால் பாருங்க, மண்ணில் பறித்து போட்டாலும் திருப்பி எழுச்சி நின்னா பாருங்க, அது மாதிரி ஒரு பெரிய மிராக்கிலே நடக்கும். மேற்கும் தெற்கும் உயரமாக மலை. கூலி படத்தை மட்டும் போய் பார்க்கவே பார்க்காதீங்க. டுபாக்கூர் படம். ரஜினிகாந்தோட சூப்பர் ஸ்டாருக்கு எவ்வளோ பெரிய விஷயம். ஒரு பெரு நடிகர், இந்தியாவிலே மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், அவரை தூக்கி போகிறதுக்காக இது மாதிரி படத்தை எடுத்தால் எப்படி படம் பார்க்குறது? உண்மையிலேயே சொல்கிறேன், இது மாதிரிலாம் போய் நீங்கள் படத்தை வந்து சாதாரண இந்த 3 BHP போய் பாருங்கள். சரத்குமார் நடிப்பு அட்டகாசம். அதாவது மீண்டும் வந்து சூரிய வம்சம் போல அற்புதமான படத்தை எடுத்திருக்காங்க. செலவே இல்லைனாலும் மக்கள் வந்து படத்தை பார்க்கல, ஒரு கண்ணீரோட நம்ம வீடு கட்டுறது எப்படி கனவோட கட்டுற விஷயம்தான் அந்த படம் 3 BHP. நிச்சயமாக அந்த படத்தை போய் பாருங்கள். கூலி படம் பார்க்கலாம், ஆனால் கடைசி வரைக்கும் பார்க்கலாம். அதாவது பில்டப் ஓவராக இருக்குது. அது மாதிரி நம்மளும் எழுத்தெழுந்திக்கணும் அப்படின்னா மேற்கு தொடர்ச்சி மலையில் பெரிய மாற்றம் வேணும். மேற்கும் தெற்கும் உயரமாக இருக்கும்பொழுது நம்ம வாழ்க்கை அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும்னு சொல்லி இது போன்ற மீண்டும் நாளை ஒரு நல்லதொரு தலைப்பில் சந்திப்போம். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபலத்திற்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெயஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.